அப்ப நான் யார் அப்படின்னு எனக்கு சொல்லுங்களேன் நான் யாருங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களே அப்ப நான் யாருங்கிறத எனக்கு சொல்லுங்களே அப்படின்னா அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா முட்டாள் நான் நான் யார் என்று தான் கண்டுபிடித்தேனே ஒழிய நீ யார் என்பதை கண்டுபிடிப்பது என்னுடைய வேலை இல்லை இன்னைக்கு எத்தனை குரு அப்படி சொல்லுவான் இப்ப சொல்லிட்டு போட்டுமா நான் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு யாராவது விடை சொல்ல தொடங்கினால் அவர் குருவே அல்ல அவர் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குகிறார் என்பது பொருள் ஏன்னா நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அது நீங்க தேடி கண்டுபிடிக்கணும் அதை விட்டுட்டு நான் யாருங்கிற கேள்விக்கு விளக்கம் சொல்லி தரேன்னு யாராவது ஒரு குரு வந்தா அவர் குருவே இல்ல அவர் உங்க வாழ்க்கையை நாசமாக்குறாரு உங்களுடைய வாழ்க்கையை டோட்டலாவே ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறாரு நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான அப்படி அப்படின்னு அது எங்க இருக்குங்கிறதே தெரியாது நம்ம கதைகள்ல ஒண்ணு சொல்லுவான் புனுகு பூனைன்னு ஒண்ணு இருக்குல்ல இந்த புனுகு பூனைக்கு ஒரு ஸ்டேஜ்ல பைத்தியம் பிடிக்கும் என்ன பைத்தியம் பிடிக்கும் கேட்டீங்கன்னா ஒரு வாசம் வரும் அந்த வாசம் வந்த உடனே அது அதுங்கா இல்ல அதுவா இது அந்த இடத்துல இருக்குதா இந்த இடத்துல இருக்குதா இந்த இடத்துல இருக்குதா அப்படின்னு அந்த புனுகு பூனை தேடி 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 பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓடும் கடைசியா போய் சவுத்துல முட்டி அந்த வாசம் எங்க இருக்குன்னு தெரியலையேன்னு சவுத்துல முட்டி அது செத்து போவோம் அப்படின்னு எழுதிருக்கிறான் அந்த வாசம் எங்க இருந்து புறப்படுது அப்படின்னு கேட்டா கொடுமை அதுகிட்டே தான் புறப்படுது அது அதுகிட்டே இருந்து புறப்படுற வாசனைங்கிறது அதுக்கு தெரியாது அதனால அது போய் அங்கியா இங்கியா இங்கியா அங்கியா அங்கியா இங்கியா எல்லா இடத்துக்கும் ஓடி கடைசியில கண்டுபிடிக்க முடியலையே முட்டிட்டு சாவோம் இதுதான் இன்னைக்கு எல்லாருமே பண்ற நீங்க நான் சொல்ற சில சம்பவங்களை முழுசா புரிஞ்சுகிட்டா மட்டும்தான் நீங்க உண்மையான தத்துவத்தை புரிஞ்சுக்க முடியும் நான் ரொம்ப மதிக்கிற ஒரு பெரியவர்கள் நம்முடைய காஞ்சி மகா பெரியவர்கள் காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒரு வைஷ்ணவர் ஒரு முறை போறாரு நான் நூத்தி எட்டு திவ்ய தேசம் போனோம்னு பிரார்த்தனை பண்ணேன் நான் ஒரு அறுபது எழுபது திவ்ய தேசம் போய்ட்டு வந்துட்டேன் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது நான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்பல எங்க போறேன்னு கேட்டாரு அப்ப ஏதோ ஒரு ஊர் சொல்லி அந்த ஊருக்கு போறேன் நான் அந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு மகா பெரியவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் உட வீட்டுக்கு போட முதல்ல நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போ வீட்டுக்கு போ புரியுதா வீட்டுக்கு போ அப்படின்ட்டு வேண்டியது நேரா வெளியில வந்தான் இன்னும் ஒரு பத்து இருபது வயசு கூப்பிட்டான் நான் அந்த கஷ்டத்துக்கு போறேன்னு சொன்னேன் பெரியவர் வேண்டான்ட்டாரு அப்ப ஏன் அத வேண்டான்னு அவர் சொல்லணும் அப்படின்னு அவங்க கிட்ட போட்டான் ஒண்ணு அவங்க ஒரு பத்து பேர் வந்து இவர்த்த கேட்டாங்க அவன் அந்த கேத்திரம் போறேன்னு சொன்னானாமே நீங்க வேண்டாம்னு சொன்னீங்களாமே ஏன் சொன்னீங்க அங்க போக வேண்டாம்னு ஏன் சொன்னீங்க யார் சொன்னாது அவன் தானே சொன்னான் அவன் வர அவன் வந்த உடனே ஒரு ஒரு கேள்வி கேட்டார் ஏண்டா நான் உனக்கு சொன்னா ஊருக்கு சொன்னா நான் உனக்கு சொன்னா ஊருக்கு சொன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் போக போவேண்டாம் நான் சொல்லல உன்னதான் வேண்டாம்னு சொன்னேன் முதல்ல புரியுதா அந்த கேத்திரத்துக்கு போகாதேன்னு சொல்லல ஒன்ன போக வேண்டாம்னு சொன்னேன் புரியுதா முதல்ல புரிஞ்சுக்கோ அந்த க்ஷேத்திரத்துக்கு போக வேண்டாம் சொன்ன அர்த்தம் வேற நீ அலைய வேணாம் நான் சொன்னதுக்கு அர்த்தம் வேற நான் உனக்கு தான் சொன்னேன் ஒழிய ஊருக்கு சொல்லல உங்க யாருக்கும் சொல்லல நீங்க யார் வேணாலும் அங்க போலாம் நான் யாரையும் சொல்லல தான் சொன்னேன் சொல்லிட்டு அவன்கிட்ட சொன்னாரு ஏன் சொன்னேன் நீ எங்கெங்கோ தேடி தேடி போற என்னைக்கு உனக்குள்ள கடவுளை தேட போறேங்கிறதுக்காக தான் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரு அப்படின்னு சொன்னேன் சில பேர் வாழ்க்கை முழுக்க வெளியில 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 தேடி எதையுமே கண்டுபிடிக்க முடியல என்னைக்கு இந்த இன்னர் டிராவல் அப்படிங்கிறது தொடங்குதோ அன்னைக்கு தான் அவனால தன்னுடைய இயல்பை கண்டுபிடிக்க முடியும் சார் அவன் இப்படி இவன் இப்படி அவன் இப்படிங்கிறான் நான் எப்படின்னு யோசிக்கிறானா என் எஸ் கிருஷ்ணன் ஒரு ஜோக் சொல்வாரு ரெண்டு பேர் உட்கார்ந்து இருப்பா உட்கார்ந்து சொல்லுவான் அவன் பொண்டாட்டி இப்படி இந்த இவன் பொண்டாட்டி இப்படி ஊர் கதை பேசிக்கிட்டு இருப்பான் அப்ப என் எஸ் கிருஷ்ணன் அங்கேருந்து வந்து சொல்வாரு டேய் யார் கதையவோ பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே இப்ப உன் பாக்கெட்டுக்குள்ள எவ்வளவு காசு இருக்குன்னு ஒன்னு தெரியுமா பாக்கெட்டுக்குள்ள சொல்லுவான் தெரியாது அப்படிம்பா

அதாவது ட்ரெயின்ல ஒரு பெரிய பணக்காரர் யாரு பெரிய பணக்காரர் உட்கார்ந்து அவர் சும்மா இருந்திருக்கலாம் பொட்டியை திறந்து பர்சில் இருந்து ரூபா நோட்டை எல்லாம் எடுத்து என்றாரு அவர்கிட்ட இருக்கிறத எது தாப்புல உட்காந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டே இருந்தான் எது தாப்புல இருந்தவன் என்னடா இவர் இவ்வளவு பணம் வச்சிருக்கிறாரு ரயில்ல பிரயாணம் பண்றாரு பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு இப்படி பாத்துக்கிட்டே இருந்தான் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த எடுத்த சீட்ல உட்கார்ந்தவன் பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கணும் எடுத்த சீட்ல இருந்தவன் பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கிறது போல இந்த பணக்காரர் படுத்துட்டு இவன் என்ன முடிவு பண்ணா ராத்திரி இவர் பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டு வழியில எங்கேயாவது இறங்கிடணும் அப்படின்னு ராத்திரி முழுக்க தேடுறான் சார் அந்த பணம் எங்க வச்சிருக்கிறார் எங்க வச்சிருக்கிறார் எங்க வச்சிருக்கிறாருன்னு தேடுறான் சார் கண்டுபிடிக்க முடியவே முடியல அவனால இதுல என்ன ஆச்சரியம் தெரியுங்களா காலையில எந்திரிச்சு உட்காந்து கரெக்டா என்றார் அவர் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருந்தாரு இவன் சொன்னா தப்பா நினைக்காதீங்க இத கிளப்பிட்டு போலான்ற ஐடியால நான் இருந்தேன் ஆனா எனக்கு ராத்திரி முழுக்க தேடி பார்த்தேன் கிடைக்கல ஆனா நீங்க இப்ப காலையில என்றதுனால நான் ஓப்பனா கேக்குறேன் எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்டான் தலகாணிக்கு கீழே வச்சான் அருமையான கதை தலகாணிக்கு கீழே வச்சான் என்ன அர்த்தம் எல்லாம் வெளியில தான் தேடுவானே ஒழிய நம்ம கிட்ட அது இருக்குங்கிற அறிவு கடைசி வரைக்கும் வரவே வராது அது நம்ம கிட்டயே பூர்ணமா இருக்க ஆனா நாம வெளியிலயே போய் தேடிக்கிட்டே தான் உட்கார்ந்து இருப்போம் இதை தேடிக்கிட்டே இருக்க வரைக்கும் எங்கேயாவது கிடைக்குமா ஓன் தலகாணிக்கு கிட்ட தாண்டா வச்ச யோசிச்சு பாருங்க அது இப்ப நம்ம அப்பா எல்லாம் பயன்படுத்துறான் சினிமா டிக்கெட்டு எதாவது வாங்கினா பையன் புஸ்தகத்துல வச்சிருவான் ஏன் அதுதான் திறக்கவே மாட்டானே அவன் என்னைக்குமே அவன் புஸ்தத்தை திறந்து பார்க்கவே மாட்டானே அப்படி இறைவன் என்ன பண்றாரா எங்க வச்சாலும் இவன் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லி அவன் இதயத்துக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படி அதனால இதுக்கு இப்ப பியூட்டிஃபுல் வேர்ட் எல்லாம் நம்ம சாமியாருங்க கொடுத்துருக்காங்க இன்னர் இன்ஜினியரிங் அதுக்கு என்ன பேரு இன்னர் இன்ஜினியரிங் நீங்க உங்களுக்குள்ளேயே தேடி அதை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய டெக்னிக் இதனுடைய பிதாமகன் யார் தெரியுமா முதல்ல புத்தா புத்தாக்கு அப்புறம் அவர் ஆர்டர்ல வந்தவங்க போதி தர்மர் அதே மாதிரி மகாவீர் அதே மாதிரி சித்தர்கள் இவங்க ஆதிசங்கரர் போன்ற மகா ஞானிகள் எல்லாரும் இறைவனை ஆத்மாவுக்குள்ள நாம பார்க்கணும் அப்படிங்கிற வழிமுறையை கத்துக் கொடுத்தாங்க ஆனா வெளியில தேடுவது நமக்கு சுலபமா இருக்கு உள்ள தேடுவது கஷ்டமா இருக்கு ஆனா நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும் வெளியில தேடிக்கிட்டே இருந்தா மறுபடி மறுபடியும் மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டி வரும் ஆனா உள்ள தேடியாச்சு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டிய நிலைமையே வராது இதான் அதுல இருக்கேஷ் நீங்க வெளியில தேடிக்கிட்டே இருக்கிறத பத்தி எந்த தப்புமே இல்ல நீங்க என்ன தேடிக்கிட்டே இருக்கிறீங்களோ அதை மறுபடியும் தேடுறதுக்காக பிறந்துகிட்டே இருப்பீங்க ஆனா நீங்க உள்ள தேடி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியம் இந்த உலகத்துல இருக்காது அப்படிங்கறது தான் ஞானிகள் நமக்கு வகுத்து கொடுத்த மிகப்பெரிய பாதை அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் தனக்குள்ள தேடி அதை கண்டுபிடிக்கணும் நான் ரெண்டு முக்கியமான விஷயத்த மட்டும் சொல்லிட்டு இந்த தலைப்புல இருந்து வெளியே வந்துரு நல்லது நீங்களும் வீட்டுக்கு போனோம் ஏன்னா வெளியே தேடாதீர்கள்னாலும் வீட்டுக்கு தானே போய் ஆகணும் வேற என்ன பண்ண முடியும் தான் போய் தேடி ஆகணும் ஒண்ணு முடியாது ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன் இந்த நான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இந்த வார்த்தையை யார் பயன்படுத்தினாலும் முட்டாள்கள் எப்படி அர்த்தம் பண்றாங்க தெரியுமா நான் வேணும் தான் முட்டாள்கள்ங்கிற வார்த்தையை போடுறேன் யாராவது நான் சொல்லிட்டாலே அவன் திமிரு பிடிச்சவன் அகங்காரம் உள்ளவன் நான் பேசுறான் அப்படிங்கிறாங்க அப்படி சொல்லக்கூடாது பகவத்கீதையை எடுத்து பாருங்க நான்கிற வார்த்தையை ரெண்டு அர்த்தத்துல கிருஷ்ண பரமாத்மா பயன்படுத்தி இருப்பார் கீதையை சரியா படிக்கணும் ஒரு சில இடத்துல கிருஷ்ணன் தன்னை நான்னு சொல்றது அர்ஜுனனுடைய பிரெண்டு புரியுதா கோபிகளுடைய காதலன் புரியுதா நந்தகோபருடைய மகன் அதாவது தேவகியின் புத்திரன் அதுல நான் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார் திடீர்னு மாம் ஏக்கம் சரணம் பிரஜ நான் ஒருவனே எல்லாமாக இருக்கிறேன் என்னிடத்தில் நீ சரணாகதி செய் அப்படிம்பார் அது தேவைக்கு புத்திரன் அல்ல வசுதேவர் மகன் அல்ல அது வெறும் அர்ஜுனனுடைய நண்பர் அல்ல அந்த இடத்துல அவர் நான் என்ன யூஸ் பண்றார்னா பரமாத்மாவுடைய குரலாக இருந்து பேசுகிறார்னு பொருள் இந்த அடிப்படையே தெரியாம பல பேரு நான் சொல்லிட்டாலே அது அகங்காரம்னு நினைக்கிறாங்க நல்லா கவனிக்கணும் நானுக்கு ரெண்டு டைமென்ஷன் இருக்கு ஒரு நான் உடம்பு மனம் நம்முடைய கர்மவினை இவை சார்ந்த நான் இன்னொரு நிஜமான நான் என்பது நம்மில் மூலமாக இருந்து இயக்கி கொண்டிருக்கிற பரமாத்மா சில நேரத்தில் இந்த நான் அப்படிங்கறத நம்ம பயன்படுத்துறது பை மிஸ்டேக் தப்பா புரிஞ்சுக்கிறவங்க இவர் அகங்காரத்தோட பேசுறார் அப்படிம்பாங்க அதுக்கு ஒரு வார்த்தையும் நான் சொல்றது உண்டு என்ன அது அதுக்கு பேர் என்ன என்னற்றல் ஜீவாத்ம நிலை அந்த நானற்ற நான் அப்படிங்கிறது ஒரு பெரிய நிலை அது புரியாதவங்க இவரெல்லாம் நான் அகங்காரத்தில் பேசுறாரு அப்படிம்பாங்க ரெண்டு உதாரணம் சொல்லிடுற விவேகானந்தர் ஒரு தடவை விவேகானந்தர் ஒரு தடவை அவர் வீட்டில இருந்து தெருவில் இறங்கி வேகமா ஓடுறாரு காலேஜ் படிக்கிற பருவம் அவர் அப்போ காலேஜ் படிக்கிற போது விவேகானந்தர் தெருவில் இறங்கி ஓடுறத பாத்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பு சொல்லணும் காலில் செருப்பு இல்லாம ஒருத்தன் பெங்கால்ல இறங்கி ஓடுனா துக்க வீட்டுக்கு போறான்னு அர்த்தம் ஒரு சாவு வீட்டுக்கு போறாங்கன்னு அர்த்தம் காலில் செருப்பு போடாம தெருவில் இறங்கி ஓடுனா அவன் யாரோ ஒரு சாவு வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு அர்த்தம் இப்ப விவேகானந்தர் ராமகிருஷ்ணரை பார்க்கணும்னு புறப்பட்டாரு திடீர்னு ராமகிருஷ்ணன் ஞாபகம் வந்தது கால செருப்பு போடல தெருவுல இறங்கி ஓடுறாரு உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேக்குறாங்க என்ன நடந்து போச்சு நீ இப்ப கால செருப்பு வேற போடல யாரை தேடி போற என்ன நடந்து இருக்குது என்ன தேடி போற இதுக்கு விவேகானந்தர் கொடுத்த ரிப்ளை வரலாற்று சிறப்புடைய ரிப்ளை என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன் என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன் இந்த வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அதாவது இந்த உலகத்தில் கொல்ல முடியாதது நான்கு அகங்காரம் என்னை கொன்றவர் அதாவது என்னுடைய அகங்காரத்தை கொன்றவர் ராமகிருஷ்ணர் என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன் என்னை கொலை செய்தவரை தரிசிப்பதற்காக நான் போகிறேன் அப்படின்னார் இந்த ஒரு வார்த்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க அப்ப நம்முடைய நான்ங்கிறது ரெண்டு டைமென்ஷன்ல வரும் அகங்காரத்தால வரும் சில பேர் காஷுவலா பேசுங்களேன் தெரியுமா நான் யார் தெரியுமா ஏய் இத கண்டுபிடிக்கிறதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ரமணர் பாடுபட்டார் நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமா நான் யாரு யார்கிட்ட பேசணும் ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படிங்கிறான் எவனுமே அந்த வார்த்தை சொல்றதுக்கு தகுதி கிடையாது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எவனுமே பெரிய ஆள் கிடையாது ஆழமா யோசிச்சா எவனுமே இந்த உலகத்துல பெரிய ஆள் கிடையாது ஆனா அவன் சொல்றான் நான் யார் தெரியுமா அப்படின்னு இதுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம் நான் சொல்லவுமா சொல்ல ட்ரை பண்றேன் ஐடென்டிட்டி அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு இப்ப நீங்க இந்த நான்கிற ஈகோவிய வெச்சிட்டீங்கன்னா உங்களுடைய நான்கிற ஈகோவை வெச்சிட்டீங்கன்னு வச்சுங்க பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுவீங்க இப்ப எனக்கு ஒரு நானா ஒரு ஒரு குறிப்பு வச்சுக்குவேன் சுகி சிவம் பேச்சாளர் குழந்தைகளின் தந்தை கணவன் பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியவர் இது மாதிரி ஏழு எட்டு அபிப்பிராயம் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் உலகத்துல வேலை செய்ய முடியும் இதை நானா கிரியேட் பண்ணிக்கிட்டது இதுக்கு என்ன பேர் தெரியுங்களா ஐ நானா அக்யூமிலேட் பண்ணி வச்சிருக்கிற ஐ அது இந்த அக்யூமிலேட்டட் ஐ அப்படிங்கிற ஈகோ எனக்கு இல்ல அப்படின்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடும் நான் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா சதாசிவ பிரம்மேந்திரர் மாதிரி பெரா ஞானி மாதிரி தெருவில் அப்படியே போயிட வேண்டியதுதான் ஏன்னா நான் போயிடுச்சு சோ ஓரளவாவது நாம காப்பாத்திக்கிறதுக்காக இந்த ஐ நானா அனுமதிக்கப்பட்டது அகங்காரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க உங்களை நீங்களே காண முடியாம போயிடும் அந்த அகங்காரம் ஒருத்தன் பூனை வளர்த்தான் வளர்த்த பூனைக்கு பேர் வைக்கணும் அவன் அவனுடைய குரு கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த பூனைக்கு ஒரு பேர் வைங்க அப்படின்னா அவரு ரொம்ப பெரிய ஞானி அதனால அந்த அந்த பூனைக்கு பேர் வச்சார் என்ன பேர் வச்சார் தெரியுங்களா ஈகோ அகங்காரம் ஈகோ அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார் அந்த பூனைக்கு இவன் சந்தோஷமா எடுத்துட்டு வந்துட்டான் உங்களுக்கு எப்பவுமே தெரியும் பூனை வந்து ஆறு மாசத்துக்கு குட்டியா இருக்க வரைக்கும் ஒன்னும் தொந்தரவே கிடையாது ஆனா ஏன்னா அது குட்டி போட ஆரம்பிச்சிடும் ரெண்டு பூனையை கூட்டிட்டு வந்துடும் வீடே நரகமாயிடும் இப்ப என்ன ஆயி போச்சு இந்த பூனை வளர்ந்துருச்சு வளர்ந்த உடனே அது வந்து ஒரு தடவை குட்டி போட்டா ஆறு குட்டி எட்டு குட்டி இட்லி ஒரு ஈடு அவிச்ச மாதிரி ஓரமா போட்டு வச்சிடும் இதை நீங்க என்ன பண்ணுவீங்க பையில புடிச்சு கொண்டு போய் விட்டு வருவீங்களா எங்கேயாவது எப்படி எப்படி வீட்டில் வச்சுக்கிறது இவன் போய் குரு கிட்ட கேட்டான் இந்த பூனையோட ரொம்ப இம்சையா இருக்குதுங்க அப்படின்னா குரு சொன்னாரு ஏ பட இது ஒரு பெரிய விஷயமா பூனையை கொண்டு போய் எங்கேயா விட்டுவாட அப்படின்னாரு இவன் உடனே ஒரு பையில எடுத்து அந்த பூனையை போட்டான் மூட்டையா கட்டினான் நேரா போய் ஊர் எல்லையை தாண்டி ரொம்ப தூரம் போய் அப்புறமா ஒரு இடத்துல அந்த பூனையை விட்டுட்டு சுடுகாட்டுக்கு பக்கத்துல ஒரு பூனையை அந்த பூனையை விட்டுட்டு அப்புறமா இவன் வழியில போய் ஹோட்டல்ல காப்பி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இவனுக்கு முன்னால அது உட்கார்ந்து அதை விட பியூட்டி இவனை பார்த்து அது கேட்டுச்சு ஒய் லேட் லேட் ஆயவரு இவன் ஷாக் ஆயிட்டான் அப்புறம் சனியை இயங்கி போது போ இங்க இருந்துட்டு போட்டோம் போ விட்டுட்டேன் அப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு இம்ச தாங்கல குரு கிட்ட போனா கொண்டு போய் விட்டா கூட வந்துருச்சுங்க முட்டாய் இங்க விட்டா போகுமா அது கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டு வரணும் உடனே பஸ்ஸில் ஏறி சத்தியமங்கலத்திலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வரைக்கும் போய் கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது இன்டீரியரா போய் ஒரு வயக்காட்டுக்குள்ள அந்த பூனையை விட்டுட்டு மறுபடியும் பஸ் ஏறி சத்தியமங்கலத்து வீட்டுல வந்து பார்த்தா பிப்டீன் மினிட்ஸ்குள்ள வந்துருச்சு வந்துட்டு ஹலோ வர் இவன் பார்த்தா இந்த சனி என்ன போக மாட்டேங்குது இன்னொரு பதினஞ்சு நாள் ஆச்சு இன்னொரு ஆறு மாசம் ஆச்சு இந்த சனியனை ஒழிக்கவே முடியலையு முடிவு பண்ணி அதே குரு கிட்ட கேட்ட கொண்டு சொன்னாருட திரும்பி வர முடியாத காட்டில் கொண்டு போய் விட்டுவான்னு சொன்னான் சத்தியமங்கலம் போயிட்டான் வீரப்பன் வீட்டுக்கு பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டான் போய் இதை விட்டுட்டு இது திரும்பி வந்துருது அப்படின்னு கொண்டு போய் பைய அவுத்து அந்த பூனையை விட்டுட்டு இவர் திரும்பலாம்னு நினைச்சான் இவனுக்கு டவுட் வந்துருச்சு இவனுக்கு தெரியல எப்படி இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து இவனுக்கு தெரியல அந்த பூனை இவனை மெஜஸ்டிக்கா அப்படி பார்த்தது வாட்ஸ் த ப்ராப்ளம் இவன் சொன்னான் வழி தெரியும் அப்படி அது பாட்டுக்கு நடந்து போச்சு பின்னாடியே போயிட்டான் சார் இது சாதாரண கதை இல்லை சார் உங்க நான்கிறத நீங்க தொலைச்சிட்டீங்கன்னா நீங்க யாருன்னு தெரியாத பைத்தியம் ஆயிடுவீங்க இதுக்கு பேர் ஐடென்டிட்டி கிரைசிஸ்னு பேரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் நான் யாரு அப்படிங்கறத பத்தி அக்குமுலேட் பண்ணி வெச்சிருக்கேன் பாத்தீங்களா ஒரு ஐ அந்த ஐ இல்லேன்னா நான் யாருமே இல்லன்ற லெவலுக்கு போயிட்டா அரபிக்கே மசுத்த வேண்டியதுதான் இப்ப ரை அதுக்காக இந்த ஐ விடாமே இருக்க முடியுமா நான் விடாம இருக்க முடியுமா இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் நான் எப்பவுமே philosophy பேசினா போர் அடிக்கும் அதனால நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு பிலாசபிய ஒரு வரியில சொல்றேன் நீங்க பிடிச்சுக்கங்க போல்வால் ஜம்ப் பண்றதுன்னு ஒரு விளையாட்டு இருக்கு தெரியுமா போல்வால் அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நீளமான ஒரு மூங்கில் குச்சி வச்சிருப்பாங்க அந்த நீளமான மூங்கில் குச்சியில அப்படியே தூக்கிட்டு ஓடையாடுவாங்க ஓடி வந்து பாருங்க ஒரு குறிப்பிட்ட ஹைட் இருக்கும் அந்த ஹைட்டை நீங்க ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போகணும்னா இந்த குச்சி அப்படி ஒரு ஊனு ஊனி இவன் என்ன பண்ணுவான் அப்படியே மேல ஹைட்டுக்கு போயிட்டு இந்த குச்சியை இந்த பக்கம் தள்ளிட்டு அதை தாண்டி அந்த பக்கம் போய் உழுந்துருவான் இதுக்கு தான் போல் பண்றது ஒரு விளையாட்டுக்கு இந்த குச்சி அடி போக போக முடியுமா முடியாது அடுத்த கேள்வி கேட்கட்டுமா இந்த குச்சி இல்லாம பதினஞ்சு அடி போக முடியாது இந்த குச்சியோட அந்த பக்கம் போக முடியுமா போக முடியாது இந்த குச்சியை வச்சுதான் மேல வரணும் ஆனா மேல வந்த உடனே அத ஒரு தள்ளு தள்ளிட்டு அந்தாண்ட போய் விழணும் உங்க நாண் வச்சுதான் நீங்க வாழ்க்கையில மேல வரணும் அந்த நாண தூக்கி எரிஞ்சுட்டு தான் போய் சேரணும் இத கத்துக்கிட்டாதான் வாழ்க்கையை கத்துக்கிட்டு தான் இருக்கும் ஏன்னா உங்க நான் இல்லைன்னா நீங்க தொலைஞ்சு போயிடுவீங்க நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது நீங்க யாரை தேடுறீங்கன்னு தெரியாது என்ன தேடுறீங்கன்னு தெரியாது அதுக்கு உங்களுக்கு ஒரு நான் வேணும் ஆனா அது மூங்கில் குச்சி மாதிரி அதை புடிச்சுக்கிட்டு மேலே போற மாதிரி நீங்க மேலே போனோம் ஆனா இறைவனோட போய் கலக்கப் போகும்போது நான் இன்ன ஜாதி நான் இன்ன போஸ்ட் நான் இவ்வளவு பெரியவன் நான் இவ்வளவு படிச்சவன் பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்ல எவனாவது குச்சியை தூக்கிக்கிட்டு அந்த பக்கம் போகணும்னு நினைச்சா அடிபட்டு செத்து போவான் அடிபட்டு செத்து போவான் உங்க ஜாதி உங்க படிப்பு உங்க கல்வி உங்களுடைய ஞானம் உங்களுடைய எல்லாமே இறைவனிடத்தில் வருகிற போது பயனற்றது நீங்க எதுவும் இல்லாத கடவுளோட போய் கலக்க முடியும் நீங்க எதுவாக போனாலும் கடவுளோட போய் கலக்க முடியாது இப்போ இந்த உலகம் பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற பரமாத்மா அது எதுவுமே இல்லாத மாதிரி காட்சி அளிக்குது அப்படி நீங்களும் எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னா அதோட கலப்பது சுலபம் ஆனா அந்த இடத்த அடையிற வரைக்கும் ஏதோ ஒரு வேதம் படிக்கிறது உபனிஷதம் படிக்கிறது விவேகானந்தர் பேச்சு கேட்கறது வாரியார் பேச்சு கேட்கறது கொஞ்சம் சமயம் தான் என்ன பூஜை என்ன என்ன தியானம் தான் என்ன வேதாத்திரி மகரிஷி பேச்சு கேட்கறது அப்புறம் வந்து பெரிய பெரிய மகான்களுடைய கருத்துக்களை போய் கேட்கறது போய் ஒரு மூச்சை பிடிச்சி உட்காந்து பார்க்கறது அகம் பிரம்மாஸ்மின்னு ட்ரை பண்றது இதெல்லாம் குச்சி குச்சி இந்த குச்சியை பிடிச்சி நீங்க மேல போவீங்க மறந்துடாதீங்க குச்சியோட போக மாட்டீங்க குச்சியோட போக மாட்டீங்க குச்சியை விட்டா தான் போவீங்க அது அதை விட பெரிய ஆபத்து குச்சியை விட்டா தான் போவீங்க இதத்தான் ஒரே வார்த்தை சொல்றான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே நான் பூனை கதை சொன்னே அந்த கதைக்கு போய் விளக்க சொல்லி முடிச்சிடுறேன் பூனையை முதல்ல கொண்டு போய் எங்க விட்டு வந்தா பத்து தெரு தள்ளி போய் விட்டு வந்தா அப்புறமா கொண்டு போய் எங்க விட்டு வந்தா கோபிச்சீட்டுப்பாளையம் தாண்டி போய் விட்டு வந்தா

இங்க போறது தான் 메க்கா போறது ஜெருசலம் போறது அங்க போறது தான் இங்க போறது தான் இவன் ஈகோவை وړிறதுக்கு அப்பமே கோபிச்சட்டி பாலயத்துல இருந்து சத்தியமங்கலத்துல இருந்து கோபிச்சட்டி பாலயே போற மாரி ஊள்ளூர் சாமி எல்லாம் இவனுக்கு பத்தல அதனால வெளியூர் சாமி வரைக்கும் போகலாம்னு வெளியூர் வரைக்கும் போய் போய் பார்த்தான் அப்படியும் புனகுட்டி வந்துருச்சு புனகுட்டி வந்துருச்சு கடைசியா பார்த்தா மொத்தமா இங்க எல்லாம் நம்மால விட முடியாது எப்ப விட முடியும் உனக்கே நீ இல்லாம போயிட்டா மட்டும்தான் விட முடியும் அதுதான் எல்லையற்ற இறைவனுடைய திருவடி அங்க போய் தன்னை தொலைச்சா மட்டும்தான் ஏது மற்றவனாக ஆனால் மட்டும்தான் அவனால ஞானத்தை அடைய முடியும் சோ இந்த கதையை அப்படி பொருத்தி பார்க்கணும் நாம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்முடைய அகங்காரத்தை இழக்காம நம்மால அதை அடைய முடியாது இது இன்னைய வரைக்கும் பல பேருக்கு புரியல சார் நான் படிச்ச மாதிரி யார் படிச்சா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி யார் போயிட்டு வந்தா என கூட ஒரு வருத்தம் உண்டு நம்முடைய கூட அகங்காரத்தை நீக்குவதற்கான சடங்குகளை விட அகங்காரத்தை வீங்குவதற்கான சடங்குகள் அதிகம் வச்சிருக்காங்க சார் என்ன என்னமோ நான் சி ஓ பதவி வந்து விட்டதால் சிகிஷம் ஆடுகிறார் ஒரு மண்ணும் கிடையாது புளியோதர் திங்கலாம் அட்வைசர் அப்படின்னா புளியோதர் திங்கலாம் கோயில் பொங்கல் திங்கலாம் நான் ஒரு பாலிசி வச்சிருக்கிறேன் பொங்கல் புளியோதரை கொடுத்துட்டாங்கன்னா பிரசாத்துக்கு சாப்பிட்டா உடனே உண்டு எல்லாம் ஐம்பது ரூபா போட்டுருவேன் மாலை போடாதீங்க கேட்க மாட்டாங்க கோயில்ல மாலை போட்டா உண்டு எல்லாம் ஐநூறு போட்டுருவேன் நான் தங்குறதுக்கு ரூம்னா கூட கோயில் செலவுல ரூம்ல தங்க மாட்டேன் அதுக்கு என்னுடைய கார் டிரைவர் போய் பணத்தை கட்டி அந்த அதுக்கு என்ன உண்டோ அந்த பணத்தை கட்டி ரசீது வாங்கி என்ன கொண்டாந்து கொடுத்துடணும் கண்டிப்பா எதுக்கு இவ்வளவு சொல்ல வர்ற நாம இந்த உலகத்துல ஏதோ ஒரு வகையில கடன் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு மறுபடியும் வரணும் அது தீராத கடன் அது ஆனா என்ன சொல்லுவாங்க யார் வேணாலும் எவ்வளவு நாள் பேசுவாங்க இப்போ நாம ஒரு பெரிய போஸ்டுக்கு போயிட்டோம் கோயிலுக்குள்ள போகும்போது எனக்கு துண்ட கட்டு சுரத்தை கட்டு என்ன மரியாதையா கூட்டிட்டு போ அப்படின்னா மன்னித்துக்கொள் அகங்கார நீக்கத்துக்கு தோன்றிய கோயில்கள் அகங்கார வீக்கத்துக்கு காரணமாக விட்டன கோயில்ல உங்களுக்கு கூடுதல் மரியாதை கொடுத்தா தயவு செய்து ஏத்துக்காதீங்க அகங்காரம் கூடி போயிடும் ஒரு கதை சார் நம்ம எந்த கதை ராமரத்தை போய் ஒரு நாய் முறையிட்டது ராமர் ஆட்சி காலத்துல இவன் கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு உடனே ராமர் சொன்னாரு அப்ப அவனை கூப்பிட்டு தண்டிக்கட்டுமான்னு அவசரப்படாதே அவனுக்கு நீ என்ன தண்டனை கொடுப்ப நீ என்ன சொல்றியோ கொடுத்தர்ற கல்லால் அடிக்கணுமா சவுக்கால் அடிக்கணுமா அவனை என்ன தண்டனை கொடுக்கணும் ஜெயில வைக்கணுமா என்னன்னு அந்த நாய் இது ராமகிருஷ்ணர் கதை கோயில் அரங்காவலராக்கு ராமகிருஷ்ணர் கதை என்ன அவமானப்படுத்தின விஷயம்னா சின்னதா போயிடும் அங்க போய் உட்கார்ந்து தப்பு பண்ண தண்டனை பெருசா கிடைக்கும் அதனால இவனை எப்படியாவது அங்க கொண்டு போய் வை இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுதல் தலங்கள் நான் இந்த பேசல எல்லாத்தையும் சேர்த்து தான் பேசுறேன் நம்முடைய வழிபடு தலங்கள் அகங்காரத்தை குறைச்சு இறைவனோடு நம்ம கலக்கணும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தணும் நான் ரொம்ப பெரிய ஆளுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திட்டா நம்முடைய வழிபாடு அர்த்தமற்றதாக போய்விடுகிறது அதனால்தான் தான் நம்ம இங்க இந்த மரபுல தண்டனிட்டேன்னு ஒரு வார்த்தை இருக்கு தண்டனிட்டேன்னா கீழே விழுந்து கும்புறதுக்கு தண்டனிட்டேன்னு பேரு தண்டனிட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா ஒரு தண்டு இப்படி நிக்குது அகங்காரத்தால நிக்குது இது பாருங்க ஒரு மூங்கில் நிக்குது நான் அப்படி புடிச்சிருக்கேன் இது இப்படி கற்பனை பண்ணுங்க இது ஏன் நிக்குது நான் புடிச்சிருக்கேன் நான் இது விழுந்தா நான் விட்டுச்சு விழுந்துடுச்சு அது மாதிரி கோயில போய் நான் ஒரு மூங்கில் தண்டு மாதிரி நின்னு ஏன்னா நான் குடிச்சிருக்கு நான் விட்டுட்டா உன் சன்னதியில விழுந்துட வேண்டியதுதான் இனி நீயா எழுப்புனாதான் உண்டே ஒழிய நானா மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அதுக்கு தான் தண்ட நிட்டுன்னு பேரு அப்ப நமக்குள் இருக்கிற பரிபூர்ணமான பரமாத்மாவை நமக்குள்ள நம்ம தேடணும் எல்லாத்துக்கும் அது பொருந்தும் வீரம் உங்களுக்குள் இருக்கிறது திறமை உங்களுக்குள் இருக்கிறது அறிவு உங்களுக்குள் இருக்கிறது எல்லாமே உங்களுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன் ஒரு பிரெட் நீங்க சாப்பிட்ட உடனே அது எலும்பா மாறுது ரத்தமா மாறுது தோலா மாறுது இதெல்லாம் பிரெட்ல இருந்து உடம்புல அப்சர்வ் பண்றதுக்கு வேண்டிய விஷயம் எங்க இருக்குது உடம்புலயே இருக்கு சிஸ்டத்துல இருக்கு ஜெனட்டிக்கலி ப்ரோக்ராம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு இந்த உடம்ப கொடுத்த கடவுளே டைஜன் ஒரு சிஸ்டத்தை கொடுத்திருக்கிறாரு இத பிளட் ஆக்கு இத போனாக்கு இத தோலாக்கு இத நரம்பாக்கு பிரிக்கிற சிஸ்டத்தை கொடுத்திருக்கிறார் அது மாதிரி நீங்கள் கடவுளை அடைவதற்கான வழியும் உங்களிடமே தரப்பட்டு இருக்கிறது அது வெளியில் இருந்து வருகிற இரவல் சரக்கல்ல அது உள்ளிருந்து பூக்குற பூ பூத்தல் எப்படி ஒரு விதையில் பூ ஒளிந்திருக்கிறதோ எப்படி ஒரு விதையில் இலை ஒளிந்திருக்கிறதோ எப்படி ஒரு பூவில் ஒரு ஒரு விதையில் அந்த பூவின் காய் ஒளிந்திருக்கிறதோ இந்த பூவிலேயே அந்த இனத்தின் எல்லாம் அடங்கி இருக்கிறதோ அப்படி உனக்குள்ளேயே இறைவன் முழுமையாக அடங்கி இருக்கிறார் வெளியில் தேடுவதை நிறுத்துங்கள் உள்ளே தேடுங்கள் நன்றி வணக்கம்